இப்போ நம்ம ஆக்கூர் பாலமுருகன் அவருடைய இடத்துல இருக்கோம். இது வந்து மாப்பிள்ளை சம்பா பார்த்துருக்கீங்க. நெல் ஏற்கனவே எடுத்த பதிவு தான் இது. கதிர் வந்து கிட்டத்தட்ட இது மடங்குற இடத்துக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், 7-8 அடி உயரம் நெல். நெல் வந்து விளைஞ்சி பாதி கதிர் வந்து பழுத்துட்டு, கதிரை பார்த்தீங்கன்னா தெரியும், கதிர் வந்து பாதி மடங்கிச்சு, முதிர்ச்சி அடைஞ்சு நெல்லாயிட்டு. ஒன்றும் இதை வந்து நம்ம ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தண்ணியா பாருங்க, என்னுடைய தொட உயரம் தண்ணி இருக்குங்க. இன்னமும் 4 அடி ஆழம் தண்ணி இருக்குங்க. 4 அடி ஆழம் தண்ணி இருக்கும். தமிழ்நாட்டுல மிக அதிகமா நீர் நிக்கிற ஒரு வயலா இந்த வயல் தான் இருக்கு. ஊடக நண்பர்களுக்கு நல்லா தெரியும், வேளாண்மை துறை சார்ந்த அறிஞர் பெருமக்களுக்கு அதை விட சத்தியமா தெரியும். உண்மையாவே உயிரோட நெல் இருக்குங்க. இவ்வளவு தண்ணி நின்னா கூட இந்த நெல் ஏந்திரிச்சு விளையுதுங்க. பாரம்பரிய நெல் ரகங்கள் எவ்வளவு தண்ணி நின்னாலும் எவ்வளவு வெள்ளம் எடுத்தாலும் அதையெல்லாம் கடந்து வந்து விளையும். ஒரு ஏக்கர்ல விளையிற பணத்தை சத்தியமா நிவாரணமா கொடுக்க முடியாது கவர்மெண்டால. வெறும் ஒரு 10 மூட்டை நெல்லு ஒரு ஏக்கர்ல விளையுதுன்னா கூட இந்த நெல்லை பாருங்க, ஒரு 20 மூட்டை 30 மூட்டை ஒவ்வொரு ஏக்கர்லயும் விளையும். அவ்வளவு பணத்தை அரசாங்கத்தால நிவாரணமா கொடுக்கவும் முடியாது. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, பக்கத்துல பாருங்க, வாய்க்கால்ல தலைகீழ தண்ணியே இல்ல. பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல காட்டுங்க, வாய்க்கால்ல தலைகீழ அரை அடி தண்ணி கூட இல்ல. இந்த மேட்டுல தேக்கி வச்ச தண்ணீர் 4 அடி உயரம். இங்க பாருங்க, 4 அடி ஆழத்துக்கு தண்ணி இருக்கு. 3 அடி 4 அடி தண்ணி இருக்கு. இவ்வளவு தண்ணியில நின்னு கொஞ்சம் கூட பசுமை கரையாம, ஒரு வாடல் இல்லாம, ஒரு துளி கூட கருகலங்க. அப்படியே நெல்லா விளைஞ்சு கொட்டிருக்கு. இந்த வருவாய தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒவ்வொரு ஏக்கர்லையும் விளையிற இவ்வளவு வருமானத்தை எப்படிங்க அரசாங்கம் நிவாரணமா கொடுக்க முடியும்? ஆனா இந்த தண்ணீர் அவ்வளவும் சேமிக்கப்பட்டிருக்கு, மழை தண்ணீர். இந்த தண்ணீரால, இவ்வளவு தண்ணீரால இந்த பயிருக்கு பாதிப்பே ஏற்படல. இது ஏன் ஊடக நண்பர்கள் இதை பார்க்க மாட்டேங்கிறாங்க? அவங்க கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? நீங்க ஏன் இந்த மாதிரி பயிர் செய்யக்கூடாதுன்னு ஊடக நண்பர்கள் வந்து எல்லாருக்கும் செய்திகளை, நல்ல செய்திகளை, மக்களுடைய வளமான வாழ்க்கையை கொண்டுட்டு போற தகவல்களை உருவாக்குறதுக்காக ஊடகத்தை பயன்படுத்தணும். தப்பு நடக்கிறத பயன்படுத்துறது காட்டுறது மட்டுமே ஊடகத்தோட வேலை இல்ல. மக்களை பாதுகாப்பான வாழ்க்கையை கண்டுபிடிச்சு அதை நோக்கி மக்களை கொண்டுட்டு போற ஒரு மிகப்பெரிய புண்ணியம் இருக்கு ஊடகத்துக்கு. ஒரு ஆக்கப்பூர்வமான வேலை இருக்கு ஊடக நண்பர்களுக்கு. அவங்க நினைச்சா இந்த பூமியை மாத்தவே முடியும். இந்த மாதிரி உண்மையான தகவல்களை வெளியில கொண்டு போறதன் மூலமா அரசு துறை சார்ந்த, வேளாண் துறை சார்ந்த மக்களுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ அல்லது அமைச்சர்களுக்கோ அல்லது உழவர் பெருமக்களுக்கோ இந்த மாதிரி தகவல்களை பதிவு பண்ணி கொண்டுட்டு போய் காமிச்சா, நீங்களும் இந்த மாதிரி வரப்ப உயர்த்தி மழை நீர் மட்டுமே தேங்கிறது மாதிரி பண்ணியிருந்தா, வெளியில இருந்து தண்ணீர் உங்க தோட்டத்துக்கு வராம அடைச்சிருந்தா உங்க தோட்டத்துல எப்படி வெள்ளம் வரும், எப்படி இந்த மாதிரி பயிர் அழியும் அப்படின்னு உண்மைகளை நிரூபிச்சா மக்களை காப்பாத்தலாம். மக்களை காப்பாத்த புண்ணியம் ஊடகத்துக்கு கிடைக்கும்.
பூமிக்கு வேண்டிய தண்ணீரை, நம்ம தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டிலே நிறுத்த முடியும், உற்பத்தி பண்ண முடியும். பூமிக்கு வேண்டிய தண்ணீரை பூமி எப்படி தாங்க உறிஞ்சி எடுக்கும்? மழைக்காலங்கள்ல தான் எடுக்க முடியும். அந்த மழைக்காலங்கள்ல பெய்யுற தண்ணீரை சேமிக்கிறதுக்காக தான் நம்ம உயரமான நெல் ரகங்களையே நம்ம முன்னோர்கள் பயிரிட்டாங்க, உயரமான வரப்புகளை எடுத்தாங்க. இந்த அடிப்படை புரிதல் வந்து நம்மளுக்கு இருக்கணும். 8 அடி உயரம் நெல்லு, 6 அடி மழை பெஞ்சாலும் அதுக்கு மேல நெல்லு நிக்குங்க. 4 அடி உயரம் தண்ணியில நின்று விளைஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னும் நெல்லு. இந்த அடிப்படையை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு ஆண்டுகள்லயாவது வெள்ள நிவாரணம் கொடுக்காம நிறுத்தலாம். உண்மையிலே வெள்ள நிவாரணம் கொடுத்து விவசாயிகளை சத்தியமா காப்பாத்தாது. ஏன்னா அவ்வளவு நிவாரணத்தை ஒரு ஏக்கர் விளையிற நிவாரணத்தை கண்டிப்பா கொடுக்க முடியாது. இந்த மாதிரி தண்ணீரை சேமிச்சாதான் அடுத்த கோடை காலத்துக்கு வேண்டிய தண்ணீரை போர்ல இருந்து எடுக்க முடியும். நிலத்தடி நீரை உரையத்தினாதான் உறிஞ்சி எடுக்க முடியும். தண்ணீரே வைக்காம மேல மேல உறிஞ்சினா பூமியில தண்ணி அத்து போயிரும். பூமி நீர் உறிஞ்சின கோள் இல்ல, நீர் சேமிக்கப்பட்ட நீரெல்லாம் எடுத்துட்டோம். அதனாலதான் எடுக்க எடுக்க தண்ணீர் காணா போயிட்டு இருக்கு. இந்த அடிப்படையை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு இனிமேலாவது சிந்திங்க. நன்றி, வணக்கம்.